அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் வெறுக்கும் கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்தை எவர் கை கொண்டிருக்கிறாரோ அவர் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டம் அடைவார். இதில் கிஞ்சிக்கும் சந்தேகம் இல்லை. அவர் தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி, ஹஜ்ஜு செய்தாலும் சரி, இன்ன பிற நல்லறங்களை அவர் செய்தாலும் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அவர் வழங்காமல் இருந்தால் அவரை அல்லாஹ் காபிர் என்று சொல்கிறார். மறுமை நாளை உறுதியாக நம்பாதவர் என்று சொல்கிறார். அப்படி நம்பி இருந்தால் அவன் வழங்கியதிலிருந்து அவர் கொடுத்திருப்பாரே, அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அதனால் தான் அவர் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார். மனிதர்களிலே அதிலும் முஸ்லிம்களிலே அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை நிகழ்த்தக்கூடியவர்களிலேயே பொருளாதாரம் என்று வரும்போது பொருளாதார இபாதத்தான பொருளாதார வணக்கமான ஜக்காத்து சதக்காவை கொடுக்காதவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லதீன யத்ஹலூன வ யஅமுரூன அன்-நாஸ பில் பக்ல் வ மன் யதவல்ல ஃபஇன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். எவர்கள் கஞ்சத்தனம் செய்து மற்ற மனிதர்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி தூண்டுகிறார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனை உண்டு. ஆகவே அவர்களுடைய ஆகவே அல்லாஹுடைய கட்டளைகளை எவன் புறக்கணிக்கின்றானோ அது அவனுக்கு தான் நஷ்டத்தை உண்டு பண்ணும். அல்லாஹுக்கு ஒரு நஷ்டமும் ஏற்படாது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹுதான் பெரும் செல்வந்தனாக, சீமானாக, பெரும் புகழுடையவனாக இருக்கின்றார். இவ்வாறு பல இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அறிந்து கொள்க, அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படும் கூட்டத்தினர் நீங்கள். ஆனால் உங்களில் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கிறார்கள். ஆனால் எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தன் ஆத்மாவுக்கே கஞ்சத்தனம் செய்கிறான். தன் ஆத்மாவுக்கே கேடாக அவன் கஞ்சத்தனம் செய்கிறான். அல்லாஹ் எவ்வித தேவையுமற்றவன், நீங்கள் தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே சத்தியத்தை நீங்கள் புறக்கணிப்பீர்களாயின் உங்கள் அல்லாத வேறு ஒரு சமூகத்தாரை அவன் பதிலாக கொண்டு வருவான். பின்னர் உங்களை போன்றவர்கள் இருக்க மாட்டார்கள். இவ்வாறு குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஞ்சத்தனத்தை நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள் என்று சொல்கின்றார். இன்னும் சொல்கிறான், அல்லதீன யப்கலூன வ யஅமுரூன அன்-நாஸ பில் பக்ல் வ மா ஆதாஹும் அல்லாஹு மின் ஃபத்லிஹி வஅதத்னா லில் காஃபிரீன அஸாபன் முஹீனா. அத்தகையோர் கஞ்சத்தனம் செய்வதுடன் பிற மனிதர்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி தூண்டி அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நின்றும் அவர்களுக்கு கொடுத்ததை மறைத்துக் கொள்கிறார்கள், கொடுக்காமல் இருக்கிறார்கள். அத்தகைய நன்றி கெட்டவர்களுக்கு இழிவான தண்டனையை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, என்றைக்கு நாம் ஜக்காத்தை முறையாக கொடுத்து வருகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு இம்மை மறுமை ரெண்டுமே வெற்றியாக அமையும். பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாக தந்திருக்கின்றான். வாங்க வேண்டிய தகுதியிலே உள்ள ஏழைகள் இது சம்பந்தமாக கேள்வி கேட்கப்பட மாட்டார்கள். ஆனால் எவர்களுக்கு பொருள்கள் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் கேட்கப்படுவார்கள். அல்லதீன லா யூதூன ஸகாத வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன். அவர்கள் எத்தகையோர் என்றால் ஜக்காத்தை கொடுக்க மாட்டார்கள், இன்னும் அவர்கள் தாம் மறுமையை நிராகரிக்கக்கூடிய காபிர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆகவே இந்த ஜக்காத்து கொடுக்கப்பட்டு விட வேண்டும். ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்கிறது, ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது, இருபத்தையாயிரம் ஏழைகள் உடையது. இந்த பத்து லட்சத்தை நமக்கு தந்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அது உன்னுடையதல்ல, ஏழைகள் உடையது என்று. முறையாக ஜக்காத்துகள் சதக்காக்கள் வழங்கப்பட்டால் வறுமை கோட்டிலிருந்து மேலே வரக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படும். வருடத்திற்கு ஒரு முறை பிச்சைக்காரர்களை உருவாக்கக்கூடிய விதத்திலே, பிச்சைக்காரர்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்திலே தான் அந்த பணம் கொடுக்கப்படுகிறவர்கள் அந்த பணத்தை கொண்டு போய் வேறு வேறு மதுபான கடைகளிலும் மோசமான காரியங்களிலும் ஈடுபடக்கூடிய விதத்திலே தான் அந்த தர்மங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனில இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி நாலுலே சொல்லுகிறான், அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பாமல் நம்பிக்கை கொண்டவர்களேன்னு அழைச்சு சொல்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே, அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மனிதர்களுக்கு காட்டுவதற்காகவே தன் பொருளை செலவழிப்பவனை போல் கொடுத்ததை சொல்லி காண்பித்தும் நோவினைகள் செய்தும் உங்களுடைய சதக்காவை தான தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள். அப்படி செய்பவனுக்கு உவமையானது, உதாரணமானது ஒரு வழுக்கு பாறையாகும். அதன் மீது சிறிது மண் படித்துள்ளது. அதன் மீது பெருமழை பெய்து அதில் இருந்த சிறிய சிறிது மண்ணையும் கழுவி துடைத்து விட்டது. இவ்வாறு அவர்கள் செய்த தானத்திலிருந்து யாதொரு பலனையும் அடைய மாட்டார்கள். இன்னும் அல்லாஹ் காபிரான மக்களை நேர்வழியில் செலுத்துவதில்லை. காபிர்கள் தான் பிறருக்கு காட்டுவதற்காக தற்ப தற்பெருமைக்காக, புகழ்ச்சிக்காக, தான் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கொடுப்பார்கள். அதுபோல் நீங்கள் கொடுக்காதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஆகிராவையும் நம்பியவர்கள். நம்பிய நீங்கள் இதனுடைய பிரதிபலனை உங்களுடைய ரப்பிடத்திலே இருக்கிறது. இன்னமா நுத்இமு லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நாங்கள் உங்களுக்கு வழங்குவதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக. அவன் எங்களுக்கு தந்தான், எங்களை கொடுக்க வைத்தான், உங்களை வாங்க வைத்தான். இதனுடைய பிரதிபலனை நாங்கள் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், உடலால் ஏதாவது உழைப்புகளை செய்ய வேண்டும், அல்லது எங்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. நிச்சயமாக முகங்கள் எல்லாம் சுண்டி கருத்து விடுமே. அமதி அமளி குமளியான அந்த மறுமை நாளிலே, கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த நாளிலே, இந்த அந்த நாளை பயந்துதான் நாங்கள் இவ்வாறு உங்களுக்கு வழங்குகிறோம் என்று அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் ரியா என்ற இந்த தற்பெருமை நம்மிலே வந்துவிடக் கூடாது. நாம் கொடுக்காமலும் இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ் பல இடங்களில இந்த பொருள்கள் வழங்கப்பட்டவர்கள் கொடுக்காமல் இருப்பதை பற்றி நிறைய இடங்களிலே சொல்லுகிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் பிரேத நல்லடக்கம் ஜனாசா ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பக்கியுல் ஹர்கத் பொது மையவாடியில் இருந்தோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து அமர்ந்தார்கள். நாங்களும் அவர்களை சுற்றி அமர்ந்தோம். குழி வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நபி அவர்களுடன் ஒரு ஊன்றுகோல் இருந்தது. அப்போது அவர்கள் தமது தலையை கவிழ்த்தவாறு ஊன்றுகோலை தரையில் குத்தி கீறியபடி ஆழ்ந்த கவலையிலும் யோசனையிலும் இருக்கலானார்கள். பிறகு, உங்களில் யாரும் பிறந்துவிட்ட எந்த உயிரும், உங்களில் யாரும் பிறந்துவிட்ட எந்த உயிரும் தமது இருப்பிடம் சொர்க்கத்திலா அல்லது நரகத்திலா என்று அல்லாஹ்வால் எழுதப்படாமல் இருப்பதில்லை. அது நற்பெயரற்றதா அல்லது நற்பெயர் பெற்றதா என்று எழுதப்படாமல் இருப்பதில்லை என்று சொன்னார். அப்போது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் நல்லறங்கள் செய்யாமல் எங்கள் தலையெழுத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு இப்படியே இருந்துவிட மாட்டோமா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் விதியில் நற்பெயர் பெற்றவராக இருப்பாரோ அவர் நற்பெயர் பெற்றவர்களின் செயலுக்கு மாறுவார். யார் விதியில் நற்பேறு அற்றவராக இருப்பாரோ அவர் நற்பேறு அற்றவர்களின் செயலுக்கு மாறுவார் என்று கூறினார். மேலும் அவர்கள், நீங்கள் செயலாற்றுங்கள், நல்லார் பொல்லார் எல்லாருக்கும் அவரவர் செல்லும் வழி எளிதாக்கப்பட்டுள்ளது. நல்லவருக்கு நல்லவர்களின் செயலை செய்ய வகை, நல்லவர்களுக்கு நல்லவர்களின் செயலை செய்ய வகை செய்யப்படும், கெட்டவருக்கு கெட்டவர்களின் செயலை செய்ய வகை செய்யப்படும் என்று கூறினார்.
பிறகு யார் பிறருக்கு வழங்கி இறைவனை பயந்து நல்லவற்றை உண்மைப்படுத்துகிறாரோ அவருக்கு சுலபமான வழியை எளிதாக்குவோம். யார் கஞ்சத்தனம் செய்து தேவையற்றவர்களாக தன்னை கருதி நல்லதை நம்ப மறுக்கிறாரோ அவருக்கு சிரமத்தின் வழியை எளிதாக்குவோம் என்று தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயத்தை ஐந்து முதல் பத்து வரை உள்ள வசனங்களில அல்லாஹ் இவ்வாறு கூறியிருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். வல்லைலி இதா யஅஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலக தக்கர வல் உன்சா இன்ன சஅயக்கும் லசத்தா. இருளால் தன்னை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீதும் சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதன் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும். எனவே எவர் தான தர்மம் கொடுத்து தன் இறைவனிடம் பயபக்தியுடன் நடந்து வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா வஅம்மா மன் பகில வஸ்தஅனா, நல்லவற்றை, எனவே எவர் தான தர்மம் கொடுத்து தன் இறைவனிடம் பயபக்தியுடன் நடந்து நல்லவற்றை அவை நல்லவை என்று உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் சொர்க்கத்தின் வழியை இலகுவாக்குவோம், எளிதாக்குவோம். ஆனால் எவன் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்விடமிருந்து தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, அவனுக்கு கஷ்டத்திற்குள்ள நரகத்தின் வழியை நாம் எளிதாக்குவோம், லேசாக்குவோம். ஆகவே அவன் நரகத்தில் விழுந்து விட்டால் அவனுடைய பொருள், சேர்த்து வைத்த பொருள் அவனுக்கு பயனளிக்காது. நேர் வழியை காண்பிப்பது நிச்சயமாக நம்மீது இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்றியும் பிந்தியதும் முந்தியதும், முந்தியது இம்மை இவ்வுலக வாழ்க்கை, பிந்தியது மறுமை ஆஹிராவுடைய வாழ்க்கை நம்முடையதாகவே இருக்கிறது என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு பேரிச்சம்பழ துண்டை நீங்கள் தர்மம் செய்தாகிலும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களை என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே என்றைக்கும் நாம் ஈகை குணமுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஈகை குணம் நம்மை சொர்க்கத்திலே உயரிய இடத்திலே கொண்டு போய் சேர்க்கும். ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை பராமுகமாக்கி விட வேண்டாம்.
எவர் பார் செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாது மரணிக்கும் சமயம், கொடுக்கவே இல்லை, இருக்கிறது நிறைய, கொடுக்கவே இல்லை, மரணிக்கும் சமயம் அவர் சொல்லுவாராம், என் இறைவனே, என் தவணை எனக்கு சிறிது பிற்படுத்த கூடாதா? அப்படி பிற்படுத்தினால் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். இப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான்? வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். எந்த ஒரு ஆன்மாவுடைய அஜல் நெருங்கி விடுகிறதோ, ஒரு நாளிகை முந்தாது ஒரு நாளிகை பிந்தாது அவர்களுக்கு ரூஹ் வாங்கப்பட்டு விடும், உயிர் எடுக்கப்பட்டு விடும். அல்லாஹ் நீங்கள் செய்வதையெல்லாம் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறி முடித்து விடுவான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, எந்த நிலையிலும் நாம் தான தர்மங்கள் செய்வதிலே ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால் பலவிதமான அரியாபுரத்திலிருந்து அல்லாஹுடைய அருள் வளங்கள், பரக்கத்து நமக்கு கிடைக்கும். எப்பொழுது நாம் இறுக்கி பிடிக்கின்றோமோ அல்லாஹும் நமக்கு இறுக்கி பிடித்து விடுவான். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறும் விடைபெறும் ஹஜ்ஜின் போது நான் மக்காவில் இருந்த சமயம் எனக்கு ஏற்பட்ட ஒரு நோய்க்காக என்னை உடல் நலம் விசாரிக்க வந்தார்கள். அந்த நோயின் காரணத்தால் நான் மரணத்தை நோக்கி இருந்தேன். அப்போது நான், அல்லாஹ்வின் தூதரே, பணக்காரனாக நான் செல்வந்தனாக இருக்கின்றேன், எனக்கு ஒரே ஒரு மகளை தவிர வேறு எவரும் இல்லாத, வாரிசு இல்லாத நிலையில் நீங்கள் காணும் நோய் என்னை பீடித்துள்ளது. ஆகவே நான் என் செல்வத்தில் மூன்றில் இரண்டு பாகங்களை, மூன்று பங்கு வச்சு ரெண்டு பங்குகளை தர்மம் செய்து விடட்டுமா என்று கேட்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்றார்கள். அவ்வாறாயின் என் சொத்தில் பாதியை தர்மம் செய்து விடட்டுமா என்று கேட்டேன். அதற்கும் வேண்டாம் என்றார்கள். மூன்றில் ஒரு பாகத்தை, மூன்றில் ஒரு பாகமும் வேண்டுமானால் தர்மம் செய்யலாம், மூன்றில் ஒரு பாகம் கூட அதிகம்தான். நீங்கள் உங்களுடைய வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் நிலையில் விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறையுடையவர்களாக விட்டு செல்வதே சிறந்ததாகும். நீங்கள் அல்லாஹ்வின் திருப்தியை விரும்பி செய்கின்ற தர்மம் எதுவாயினும் அது உங்களுக்கு பதிலாக உங்களுக்கு பிரதிபலனை வழங்கும், பிரதிபலனைக்குரியதாக ஆகிவிடும். எந்த அளவிற்கென்றால் நீங்கள் உங்கள் மனைவியரின் வாய்க்குள் ஊட்டி விடுகின்ற ஒரு கவளம் உணவுக்கும் கூட உங்களுக்கு பிரதிபலன் அளிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.
இறக்கும் தருவாயிலே எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு எப்படியாவது அல்லாஹ் இடத்திலே கேள்வி கணக்கு லேசாக்கப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று சிலர் நினைப்பார்கள். அதற்கு அனுமதி இல்லை. வாழும் காலத்திலேயே அல்லாஹ் வழங்கியதிலிருந்து நாம் வழங்க வேண்டும். அதே நேரத்திலே பிள்ளைகளுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு, நம்முடைய இரத்த உறவுகளுக்கு, வாரிசுகளுக்கு, அவர்களுக்கும் நாம் விட்டு செல்ல வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே முழுக்க முழுக்க அவர்களுக்காகவே விட்டு சென்று நம்முடைய கணக்கிலே ஜீரோவாக, நம்முடைய கணக்கிலே பொருளாதாரம் நமக்கு வழங்கப்பட்டிருந்தும் நாம் கொடுக்காதவர்களாக அங்கே போய் நின்றால் நிச்சயமாக நம் நாம் ஈடேற்ற முடிய முடியாது, வெற்றி அடைய முடியாது. அல்லாஹ் கேட்பான், உனக்கு கொடுத்தனே, அவ்வளவுமா தானம் தர்மம் செய்ய சொன்னேன், ஓரளவுக்கு நீ நான் சொன்ன பிரகாரம் நாற்பதுக்கு ஒண்ணு நூத்துக்கு ரெண்டு இந்த சதவீதத்துல மேலதிகமா நீங்கள் சதக்கா செய்யலாம், நன்மை. சதக்கா செய்யாவிட்டாலும் குற்றம் இல்லை. ஆனால் ஜக்காத்தை கொடுத்தே ஆக வேண்டும். ஜக்காத்தை கூட கொடுக்காமல் இறுக்கி பிடித்து கஞ்சத்தனமாக இருப்பவர்கள் நிச்சயமாக ஈடேற்றம் பெற மாட்டார்கள், இம்மை மறுமை வெற்றிகளை அடைய மாட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இந்த துஆவை ஓதுவதாக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி வல் கஸலி வ அர்தலில் உம்ரி வ அதாபில் கப்ரி வ ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாத் என பிரார்த்தித்து வந்தார். இதனுடைய பொருள், இறைவா, கஞ்சத்தனத்திலிருந்தும் சோம்பலிலிருந்தும் தள்ளாத வயதிலிருந்தும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் வாழ்வின் சோதனையிலிருந்தும் இறப்பின் சோதனையிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று அவர்கள் துஆ செய்தவர்களாக இருந்தார்கள் என்பதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல முதல் முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஞ்சத்தனத்திலிருந்து தான் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடுகிறார். ஏனென்றால் கஞ்சத்தனம் என்பது முந்தைய சமுதாயத்தை அழித்ததாக சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அநீதியானது மறுமை நாளில் பல இருள்களாக, அந்தகார இருள்களாக காட்சி தரும். கஞ்சத்தனத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் கஞ்சத்தனமானது உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்தது. இந்த கஞ்சத்தனம் தான் இரத்தங்களை சிந்துவதற்கும் ஒருவருக்கொருவர் மோதுவதற்கும் தடை செய்யப்பட்டவ தடை செய்யப்பட்டவற்றை ஹராமாக்கப்பட்டவற்றை ஆகுமா ஆகுமாக்கிக் கொள்வதற்கும் தூண்டுகோலாக இருந்தது இந்த கஞ்சத்தனம் என்று சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு என் கணவர் ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளித்ததை தவிர வேறு செல்வம் எதுவும் கிடையாது. அவர் கொடுப்பதிலிருந்து சிலவற்றை நான் தான தர்மம் செய்தால் அது குற்றமாகுமா என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னால் இயன்ற அளவு சிறிதளவேனும் தர்மம் செய், கஞ்சத்தனமாக பையில் முடிஞ்சு வைத்துக் கொள்ளாதே. அவ்வாறு செய்தால் அல்லாஹும் உன் விஷயத்தில் தன் அருள் வளங்களை பொழியாமல் தன் பையை முடித்து வைத்துக் கொள்வான். உன்னால் இயன்ற அளவு சிறிதளவேனும் தர்மம் செய், கஞ்சத்தனமாக பையில் முடிந்து வைத்துக் கொள்ளாதே. அவ்வாறு செய்தால் அல்லாஹும் என் விஷயத்தில் தன் அருள் வளங்களை, அது தேக ஆரோக்கியமாக இருக்கலாம், பிள்ளை செல்வங்களாக இருக்கலாம், நீண்ட ஆயுளாக இருக்கலாம், உணவு பரக்கத்தாக இருக்கலாம், எப்படி தன் அருள் வளங்களை பொழியாமல் தனது பையை முடித்து வைத்துக் கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதிகம் அதிகம் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அஸ்மா பின்த் அவங்க தான் சொல்றாங்க, தாராளமாக நல்வழிகள் செலவழிப்பாயாக, அல்லது ஈகை மழை பொழிவாயாக, அல்லது அள்ளி வழங்குவாயாக, எண்ணி எண்ணி செலவழித்துக் கொண்டிருக்காது. அப்படி செய்தால் அல்லாஹும் உனக்கு எண்ணியே தர ஆரம்பித்து எண்ணி எண்ணியே தர ஆரம்பித்து விடுவான் என்று சொன்னார்கள் என்று அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த கஞ்சத்தனத்திலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே உங்களால் இயன்றவரை அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் போதனைகளை செவிதாழ்த்தி கேளுங்கள், அவனுக்கு வழிபடுங்கள், அவன் பாதையில் செலவு செய்யுங்கள். இது உங்களுக்கே மேலான நன்மையாக இருக்கும். அன்றியும் எவர்கள் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். கஞ்சத்தனத்திலிருந்து முற்றிலும் காக்கப்பட்ட நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு.